கலாய்க்கிறதுல A1. இந்த கவுண்டர் அடிக்கிறதுலாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம கானா பாடகர் நாங்களே ஒரு 100 பேர் இருப்போம். 100 பேரும் கலாய்க்கிற ஒரே ஒரு அளவு தான். யாருக்கும் ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டாப்பில்ல. முக்கியமாக எனக்குன்னா ரொம்ப அந்த ஆள மாதிரி ஹெல்ப் மைண்ட் யாருக்குமே இல்லை. அடுத்த பசியை புரிஞ்சுக்கிறவர். ரெண்டு பேருன்னா ஒன்று பாடல் எழுதுற டைம்ல கூட உட்கார வைப்பாப்பில்ல, கூட உட்கார வைப்பாப்பில்ல, எழுதாப்பில்ல. நம்மளாம் ஒரு வரி கூட சொல்ல மாட்டோம். அவர் பயங்கரமான சின்ன குட்டி கண்ணதாசன் ஒரு பாட்டிலே பாடியிருப்பேன் நான். சென்னைக்கே தெரியும் மக்கள், சென்னை மக்கள் இல்ல, எல்லா மக்களுக்கும் தெரியும். வினோத் ஜெகன் கச்சேரி தான் போஸ்டர்ல எங்க மா அப்படி போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நட்பு.
நிறைய காசு செலவு பண்ணிட்டேன் வீணா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார் என்ன.
தப்பான விஷயத்துக்கு யாருக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாப்ல. யாருக்குன்னா பசியா, யாருக்குன்னா நல்ல நாளா, பிறந்த நாளா, அவர்கிட்ட கையில காசு இல்லைன்னா கூட யாருக்கிட்டனா அது அப்படின்ட்டு அவர் ஒரு சட்டை, அந்த மாதிரி ஒரு மனசு படிச்ச ஒரு அண்ணன்.
அலங்கார பந்தல் இல்லை அப்படின்ற ஒரு பாட்டு செம்ம ஃபேமஸ்ண்ணே.
அலங்கார பந்தல்ல வந்து வடசென்னை படத்துல சந்தோஷ் நாராயண அண்ணன் இசை, ரேவி ரவி அப்பாவும் நானும் போறோம். போனா அவர் எப்படி அம்மா பாடினாரு, நான் அலங்கார பந்தல் பாடினேன். அந்த பாட்டு நானும் இப்ப கேள்விப்பட்டேன். ஒரு முந்தானத்து கூட ஒரு நிகழ்ச்சியில ஒரு தமிழ் அலங்கார பந்தல் இப்ப இதுல இப்பெல்லாம் இன்ஸ்டா தானே ஓடுது.
இந்த போட்டோ வந்துட்டு நான் பார்த்தேன், சரி அப்படியே டக்குன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். சொல்லுங்க.
கல்யாணம் பட்டா வினோத்துக்கு கல்யாணம் பட்டா, இந்த கல்யாணத்துக்கு நான் போறேன், என்னை பிடிச்சி எப்படி சொல்றது தெரியல.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா, கானால ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர், அதுக்கப்புறம் டோலக்கில் இன்னும் ஃபேமஸான ஒரு நபர். அவரோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஆரம்பிக்கும். அதையும் தாண்டி இப்போ பிக் பாஸ்க்குள்ள பயங்கரமா விளாண்டுட்டு இருக்க ஒருத்தர், அதாவது நம்மள இருந்து போன ஒருத்தர்னு சொல்லி சொல்லலாம், கானா வினோத். ஸோ அவரோட நெருங்கிய நண்பரான Dolak Jagan தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா?
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது, உங்களை மீட் பண்ணது.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏன்னா இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது, நீங்க அந்த ஒரு உங்களோட அந்த ஒரு இதுக்கு கொடுத்த ஒரு இது, அதை ட்ரெயின் பண்ணது எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்து அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்க இதெல்லாம் பார்க்கும்போது.
Thank you Anna.
So first அண்ணா உங்களை பத்தி சொல்லுங்கண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ன? நான் அதுக்கப்புறம் நம்ம வினோத் அண்ணனை பத்தி நிறைய விஷயங்களை அன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். அதுக்கு முன்னாடி Dolak Jagan பத்தி எனக்கு சொல்லுங்க.
ஒரு சாதாரண ஒரு இரங்கல் பாடகர். யாருன்னா இறந்துட்டா அவங்க வீட்டில் பாடுற ஒரு பாடகர். காரியம் வீட்லேயும் இரங்கல், அதாவது டெத்து அந்த வீட்லேயும் பாடுற ஒரு கானா பாடகர்.
ஸோ உங்களோட வாழ்க்கை இந்த கானா பாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சுண்ணே சொல்லுங்கண்ணா.
அது தாத்தா அப்பாலாம் வாசிப்பார். அவங்களும் பார்த்து ஆசைப்பட்டு வாசித்தது தான்.
ஸோ அப்படி உள்ள வந்தது தான்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுல அப்பா தான்.
அப்பாவுக்கு மேலே எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 16 குரு இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் இப்போ கொஞ்சம் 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 கற்றுக்கணும்.
கானா பாடுறவங்க எல்லாருமே வந்துட்டு முன்னாடி கானா, இப்போ நம்ம வினோத் அண்ணன் கூட கானா வினோத்ன்றதா சொல்றோம்.
ஆமாம்,
உங்களுக்கு அந்த டோலக் அப்படின்ற பேரை நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து ஃபர்ஸ்ட் டோலுக்கு தான் வாசிப்பேன், அப்புறம் தான் பாடலை. அப்புறம் டோலுக்கு வாசினு ஒரு பாடல் ரெண்டு பாடல் வாசினே பாடுவேன். வாசனே பாடுறப்போ என்னன்னா, டோலுக்கு வாசனே ஒரு தம்பி முடியெல்லாம் வச்சுன்னு பாடுவேன்ப்பா, டோலாக்கு டோலாக்கு ஜெகன் அப்படி வந்தது.
ஸோ சுத்தி இருக்க ஆட்கள் வந்து அந்த பேர் வச்சிருக்காங்க டோலக் டோலக் டோலக்னு சொல்லிட்டு.
ஆமாம், நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஊர் மக்கள் வச்சுது.
என் நண்பர்களை விட என்ன டோலாக்கு தான் விடுவானுங்க.
ஸோ இப்போ உங்களோட நண்பர், அதாவது நான் ஒரு சில யூடியூப்லலாம் வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி 9 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்க்குறேன்.
ம் ம்
உங்க கூட ஒருத்தர் இருந்தார், கானா வினோத்னு சொல்லிட்டு.
ஆமாண்ணா, ஆமாம்.
இப்போ பிக் பாஸ்ல இருக்காரு, பயங்கரமா கலக்கிட்டு. உங்களுக்கும் வினோத்துக்குமான ஒரு அந்த ஒரு நட்பு உறவை பத்தி சொல்லுங்கண்ணா.
அவரு என்னோட கூட பிறக்காத அண்ணன் உள்ள கலைங்கிறாரு கேள்விப்பட்டேன் நானும்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்குண்ணா.
அதோட சந்தோஷம் வேற என்ன இருக்கு. அவர் அங்கே வின் பண்ணிட்டாரு, நான் வின் பண்ண மாதிரி இப்போ வின் பண்ணிட்ட மாதிரி தான் சந்தோஷம்.
ஸோ உங்களோட நட்பு அந்த அந்த ஒரு பாண்டை பத்தி சொல்லுங்க. எப்படி ஆரம்பிச்சது அந்த நட்பு, எப்படி கொண்டு போனாங்க?
அவர் வந்து நம்ம வீடு வந்து பழைய வண்ணாரப்பேட்டை பக்கத்துல அப்படி ராயபுரம். அவரு பாடகர், அங்க அவரு பாடுவாரு.
ம்.
நான் டோலக்கு பேரு இந்த சைட்ல. அவர் பயங்கரமா பாடுவார். அப்போ பயங்கரமா பாடுவாரு. நான் பாடுறதுக்கு முன்னாடியே பாடுவான், பயங்கரமா இருந்தாலும். அதுதான் பெரிய பாடல் ஆசிரியர்.
அவரே எழுதி பாடுவார். ம்.
ஆமா, சொந்தமா எழுதுவாப்பில்ல. அப்போ அந்த சைடில் உங்க வீட்டாண்ட என்ன சாவாயிடுச்சுன்னா என்னை வந்து பாடா அப்படின்னு என்ன டோலக்கு வாசிக்கிட்டு வருவார். நானும் டோலக்கு வாசிப்போம், நானும் பாடுவேன், அவரும் பாடுவார். கச்சேரியில் வரோம், அவருக்கும் வரோம். இல்லை இரங்கல் வீட்டிலேருந்து அவரும் இரங்கல் வீட்டிலேருந்து வந்து வரலாம்.
அங்க இருந்து வந்தவர் தான்.
அப்போ அப்படியே பழக்கமாகி நாளடைவில் தினமும் நிகழ்ச்சிக்கு போய் போய் அப்போ சின்ன வயசுல நான் சொல்றேன், நான் ரொம்ப சின்ன பையன், அவர் என்னோட வயசுல பெரியவர், அண்ணன் தான் விடுவேன்.
ஆ ஆ
எப்படின்னா ஒரு நாள் என்ன என் மாமாக்குமா அதில் ஜாலியாக பேசுறதுலாம் உண்டு.
ஆ.
அப்படி வந்து தான் அப்படியோ அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா பழக்கமாகி பக்கத்து பக்கத்தில் தானே சிமெண்ட் ரோடு ராயபுரம், அதான் வண்ணாரப்பேட்டை, பழைய வண்ணாரப்பேட்டை ராயபுரம் பக்கத்தில் பக்கத்தில் தான்.
ம் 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 ம். ஆ.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சி அப்புறம் ரெண்டு பேரும் தினமும் கானாவுக்கு போய் அப்புறமேட்டா மெதுவாக கேசட் பாடி அந்த கேசட் ஃபேமஸ் ஆகி அப்படியே வந்து ஒரு வாழ்க்கை.
ஸோ அப்படி அதாவது இப்போ அவர் பிக் பாஸ்ல அவரோட வாழ்க்கையை பத்தி சொல்லிட்டு இருந்தார். நிறைய அவரோட லைஃப் ஸ்டோரி பத்தி சொல்லும் போது நண்பர்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஆமா, யாருக்கு ஒன்னாலும் விட்டு கொடுக்க மாட்டாப்புல, யாருக்கு ஒண்ணுனாலும் விட்டு கொடுக்க. முக்கியமாக எனக்குன்னா ரொம்ப பாசம்.
ஆ. இல்ல அந்த நண்பர்களுக்கான முக்கியத்துவம்ன்றது அவர்கிட்ட எந்த அளவுக்கு நீங்க பாத்திருக்கீங்க?
யாருக்கு யாரும் பண்ண மாட்டாங்க அவனை மாதிரி ஹெல்ப், அந்த மாதிரி ஹெல்ப் மைண்டு யாருக்குமே இல்லை.
ஆ.
பயங்கர ஹெல்ப் மைண்டு. பசினா சாப்பிட்றத கூட கையில் கொடுத்துட்டு அவர் சாப்பிடாம இருப்பாப்புல. என்ன சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், நான் நீ சாப்பிட்றேன், அடுத்த பசியை புரிஞ்சுக்கிறவன் அந்த ஆள்.
ஆ.
அந்த ஆள் ஏதாவது சொல்கிற தப்பான்னு நினச்சிக்காதீங்க, அவர் என்னோட அண்ணன் தான்.
ம்.
ஆனால் அது மாதிரி பேசி இது வாய்ஸ்.
ம். அதே மாதிரி அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், அதாவது நான் லைஃப்ல வந்துட்டு நிறைய தப்பு பண்ணிட்டேன், இதெல்லாம் வந்து நான் பண்ணியிருக்காம இருந்தா நிறைய விஷயங்கள் மாத்திருப்பேன், நிறைய காசு செலவு பண்ணிட்டேன் வீணா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார் என்ன.
ம் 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 தப்பான விஷயத்துக்கு அதெல்லாம் செலவு பண்ண மாட்டாப்புல. யாருக்குன்னா பசியா, யாருக்குன்னா நல்ல நாளா பிறந்த நாளா, அவர்கிட்ட கையில காசு இல்லைன்னா கூட யாருக்கிட்டனா அது அப்படின்ட்டு அவர் ஒரு சட்டை, அந்த மாதிரி ஒரு மனசு படைச்ச ஒரு அண்ணன்.
ம். ஸோ நீங்க ரெண்டு அதிகமா பேசிக்கிற ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும்? இல்லை நீங்க ரெண்டு பேரும் அதிகமா பகிர்ந்துக்கிற ஒரு விஷயமானா என்ன இருக்கும்?
ரெண்டு பேருனா ஒன்று பாடல் எழுதுற டைம்ல கூட உட்காருவாப்புல, கூட உட்காருவாப்புல எழுதாப்புல. நம்மளாம் ஒரு வரி கூட சொல்ல மாட்டோம்.
ஆ.
அவர் பயங்கரமான சின்ன குட்டி கண்ணதாசன் ஒரு பாட்டுலேயே பாடியிருப்பேன் நான். ரொம்ப ஜாலியாக இருப்போம். எங்கள் நட்பு மாதிரி சொல்றதுக்கு எப்படி தெரில. சென்னைக்கே தெரியும் மக்கள், சென்னை மக்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும். வினோத் ஜெகன் கச்சேரி தான் போஸ்டர்ல எங்க அம்மா அப்படி போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நட்பு.
அதாவது பிக் பாஸ்க்குள்ள ஆளு அவர் வந்து செம்ம ஜாலியா இருக்காரு.
ஆமா,
பயங்கரமான ஜாலி, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்காரு துரு துருன்னு சொல்லிட்டு. ரியல் லைஃப்ல வெளியே எப்படி இருப்பாரு?
அதேதான் கலாய்க்கிறதுல ஏ1. இந்த கவுண்டர் அடிக்கிறதுலாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம கானா பாடகர் நாங்களே ஒரு 100 பேர் இருப்போம். 100 பேரே கலாய்க்கிற ஒரே ஒரு அளவு தான்.
சோலோவா நின்று 100 பேரையும் கலாய்.
சோலான்னு அப்படி எத்தனை பேர் இருந்தாலும் இப்படி சொல்லிட்டு இப்படி போயினே இருப்பாப்பில்ல. நானே அதை தான் பார்த்து யூடியூப் அதை பிக் பாஸ்ல பார்த்து வெளியே பண்ற மாதிரி பண்ணிக்கிறாங்கப்பா அப்படின்னு நினச்சிப்பேன். யாருனாலும் சரி, அதே மாதிரி யாருன்னா ஒரு தப்பு பண்ணா கூட சரி, ஸ்ட்ரைட்டுக்கு ஸ்ட்ரைட்டா கேட்குற இது. ஒரு கச்சேரிக்கு போறோம், ஏதோ ஒரு ஊருக்கு போறோம், ஊருக்கு போகிற டைம்ல அங்கே ஏதோ ஒரு எவனா ஒரு பெரிய ஆள் இருப்பாரு, அவர் தான் கச்சேரி கொடுத்துருப்பாரு, அவர் தான் பணம் கொடுத்து கரெக்டாக தான் இருப்பாப்பில்ல.
ம்.
அவங்க எதுனா ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அல்லது நீ தான் தப்பு ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டு வந்து இருப்பாப்பில்ல. இதுல கூட மாட்டிக்கிறது நானு.
மட்டும்
அந்த திவாகரனை மாட்டிக்கிறாரு பாரு, தர்பூசணி திவாகரனை, watermelon star, அவர் மாட்டிக்கிறாரு. அந்த மாதிரி நான் தான் கூட மாட்டிப்பேன். நிறைய இடத்துல ஜாலியா இருக்கும்.
கச்சேரிகள் வராத டைம்ல என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? 2 பேர் இருக்கும்போது கச்சேரிகள் இருக்காது, அந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருப்பாரு மேக்ஸிமம்?
நான் வீட்டுக்கு வருவார், நான் ஒரு வீட்டுக்கு போவேன். அவங்க வீட்டுக்கு போனால் ஃபஸ்ட்டு சாப்பாடு. தாய் இறந்துட்டாங்க, ருக்குமணி அம்மா அவங்க பேர் ருக்கும்மா.
ஏன்னா அவர் சொல்லியிருப்பாரு, அம்மா முடிச்சுட்டு 2 மணி ஆனா கூட நைட் ஒரு 50 பேர் இருந்தாலும் அம்மா சாப்பாடு போடுவோம்.
கச்சேரி முடிச்சுட்டு சாப்பாடுன்னா ஸ்ட்ரைட்டாக அங்கே தான் போகிறது. அது யாராக இருந்தாலும் சரி, ஆர்கெஸ்ட்ரா ஆளுங்களாக இருந்தாலும் சரி, எல்லா ஆர்கெஸ்ட்ரா ஆளுங்களுக்கும் தெரியும். எனக்கு இல்லைன்னா உண்மையாக இந்த டோலுக்கு மேலே சத்தியமாக சொல்கிறேன், பசி எடுத்ததுன்னா ஸ்ட்ரைட்டாக வினோத் வீட்டுக்கு தான் போவேன்.
ம்.
அவங்க அம்மா ருக்கம்மா, என் தாய் இறந்துட்டாங்க. 2 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷமா 2 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. உடனே சாப்பாடு என்ன வருமா, நேற்று கஞ்சி வச்சா அந்த அடுப்பு பற்ற வச்சு கேஸை போட்டு ஏதோ, அப்போ கேஸ்லாம் இல்லை, பெரிய குண்டால் தான் அப்போ கூட 2 கிலோ குண்டா சொல்லுவாங்க, அதான் எத்தனை பேர் எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இருக்கும் ஒரு 75 வயசு கிட்ட இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு நடப்பாங்க. உடனே அன்னதானம் சாப்பிட்டுனா அங்கே அப்படியோ பத்துருவோம். அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு
அந்த மாதிரி தான் அவரோட பெரிய ஆசை என்னவா இருந்துச்சு?
ம்
இப்ப பிக் பாஸ்ன்றது இப்போ ஒரு கிடைச்ச ஒரு வாய்ப்பு.
ம் ம்
ஆனா பிக் பாஸ்க்கு முன்னாடி இவ்வளோ நீங்க சொல்ற மாதிரி ஒரு 25 வருஷம் பயணம் இருந்திருக்கும்ல, இதுல எனக்கு இது ஒண்ணு பண்ணிரணும்டா, ஏன்னா எப்படி உங்க கூட இருந்திருக்காருன்னா சொல்லியிருப்பார்ல, நான் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்திருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், நல்லா பாடணும், 4 படம் பாடணும், நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், அதெல்லாம் நினைப்பாப்பில்ல. நம்மளை சுற்றிக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாப்பில்ல. எல்லாருக்கும் ஆசை தானே, 4 படம் பாடணும், வாய்ப்பு நல்ல படம் கிடைக்கணும், எல்லாம் எதிர்பார்க்கறது தானே.
ஸோ அதே மாதிரினா இப்போ நீங்க அவர் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பாட்டுகள் பாடியிருப்பீங்க, அதுல நிறைய பாட்டு ட்ரெண்டா இருக்கும்ல, அதுல உங்க 2 பேருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுனா என்ன பாட்டு சொல்லுங்க?
ம் ஆமாம் ஆமாம். ம் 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 அவர் ஜானகி அம்மா ரசிகர், ஜானகி அம்மா ரசிகர், நான் சுஷீலா அம்மா ரசிகர். 2 பேரும் பழைய பாட்டு தான் அதிகமாக கலந்து பாடுவோம்.
ஏன்னா இப்ப அவர் உள்ள ஒவ்வொரு பாட்டு பாடும்போது ஏன்னா அந்த மனுஷன் வாய்ஸ் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இப்ப வந்து சொல்றாங்க.
அதே மாதிரி எந்த கானா பாடகர், அது எந்த கானா பாடகர் சொல்ல என்ன சொல்றேன், ஒரு வாய்ஸ் பாடுவாங்க. நான் கானா தான் பாடுவேன். லைட் மியூசிக்கில் போனா டிஎம்எஸ் வாய்ஸ் கொஞ்சம் எனக்கு ஒட்டும் நான் பாடுவேன். இவர் ஜேசுதாஸ் வாய்ஸ் சேர்த்து பாடுவா போல, தைரியமாக பாடுவா போல.
ம்.
ஆனால் ஒட்டும் ஓரளவுக்கு ஒட்டும்ல, அந்த அதெல்லாம் இருக்குது. எல்லாம் பாடக்கூடிய சக்தி இருக்குது. வாய்ஸை மாற்றி இப்போ என் வாய்ஸில் பாடினா கூட பாட, மிமிக்ரிலாம் வேற பண்ணுவா போல, அதெல்லாம் உள்ள இன்னும் பண்ணல.
ஓ அப்படி அது மிமிக்ரிலாம் கூட இது பண்ணி பண்ணுவோம்.
எல்லாமே A to set. இந்த டோலக குத்தா கூட போல போலன்னு போல பாப்பல.
அந்த டோலக்கும் வாசி. ஆனா அவர் வீட்டுல ஏதாவது ஒரு சட்டி கிடைச்சா கூட எடுத்து வச்சு டப்பு டப்புன்னு கிண்ணத்துல அடிச்சிட்டு இருந்தாப்புல.
கிண்ணத்துல அடிக்கிறா பாத்தியா?
நேத்து உட்காந்து நான் பாத்துட்டு இருந்தேன்.
கிண்ணத்துல என்னப்பா நான் என்னத்த சொல்றது தெரியலையே எப்படின்னு.
ஒரு கிண்ணம், ஒரு அதாவது நம்ம பால் சட்டி இருக்குல்ல, பால் சட்டி எடுத்து வச்சுட்டு நேத்து அடிச்சிட்டு இருந்தாரு.
நான்
ஓ இது இருக்கா, இது இல்ல, நான் இதை நான் பார்க்காம விட்டேனே அப்படின்னு சொல்லி.
நம்ப மாட்டேங்கிறான். பயங்கரமான ரிதம் பிளேயரு. இதுலலாம் வாசிப்பா போல. ஒரு டிமிக்கில அந்த ஐயப்பா பூஜையில் அடிப்பா டிமிக்கி, அதுல வாசி ஒரு மனுஷன் அப்படி வாசிப்பான்.
ஆமா,
இன்னும் அந்த பொருள் எல்லாம் உள்ள இல்லைல்ல, அதுக்கு அவருக்கு தேவையான அந்த டோலக்கு மாதிரி. அவர் ஒரு பாடகர், எல்லா திறமையும் இருக்குது. உள்ள அவருக்கு ஏற்ற பொருள் இல்லை. இந்த டோலுக்கெல்லாம் உள்ள இருந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த பிக் பாஸே தேவையில்லை.
பிரிச்சு எறிஞ்சிருப்பாப்புல.
வினோத்தை நீ பாடுப்பா, டோலுக்கு இருந்தால் போதும்ப்பா, நாங்கள் நீ டோலக்கு வச்சு பாட்டு பாடிருப்பா, எல்லாம் கம்முன்னு ஆகிடுவாங்க.
அதே மாதிரி கோபம் அதிகமா அவருக்கு வரதை நாங்க வந்து பார்த்திருக்கோம். ஸோ எப்படி நான் கோபத்தெல்லாம் என்ன?
ரொம்ப கோவம் வரும். யாரும் தப்பு பண்ண தான் வரும். யாருன்னா தப்பு பண்ணா விடவே மாட்டா பேல.
அதான் யாராவது தப்பு பண்ணிட்டா அதே மாதிரி திவாகருக்கு அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். ஒரு சில விமர்சனங்கள்லாம் வைக்கும்போது வார்த்தைகள் வந்து விடுவாங்க. திவாகர் சைட்ல இருந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து விடுவாங்க.
அவரு நான் அதை பார்த்தேன். அந்த மாதிரி அவர் சொல்லக்கூடாது, கஷ்டமாக தான் இருந்தது.
அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா ஏ நீலாம் என்ன தராதரம் தெரியாம கீழே இருக்கவங்க அந்த மாதிரியான வார்த்தைகள்ன்றது.
ஏதோ
அதாவது இப்ப இவர் கலாய்க்கிறாருன்னா தர்பூசி அது இதுன்னு சொல்லி ஒரு அவரை பத்தின ஒரு இது.
அது என்ன வினோத்தை வந்து யாருமே கலாய்க்க முடியாதுண்ணா. நான் இப்போ இந்த வட சென்னையில் பிறந்தவன். நானும் அவரும் வந்து ஏறாத கானா மேடை இல்லை, எல்லா மேடையிலையும் ஏறிட்டோம். வினோத்தை மாதிரி பாசமும் காட்ட முடியாது, கோபமும் போடுவாப்புல, அப்புறம் இது என்னது பாசமும் காட்ட முடியாது.
அது இந்த மாதிரி இப்போ அந்த அவர் வந்த இடத்த வந்து திவார் வந்து இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுனது, விமர்சனம் பண்ணதுன்றது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அது அவர் பார்க்குறப்ப ஜாலியாக இருக்குது. அவர் தான் எங்களே பண்ணுறவர் தானே, எங்களே பண்ணுவாப்புல.
ம்
திவாகரனை வந்து நான் பிக் பாஸ் வரதுக்கு முன்னாடி அவரை நான் பார்த்தேன்.
ம்
செல்லில் பார்த்தேன்னா அவர்லாம் சிரிச்சுன்னு தான் இருந்தேன்.
ம்
அவர் ஒரு குழந்தை, அவருக்கு எதுவுமே தெரியல.
ம்
அவர் நம்ம திட்டுறதுல பலன் இல்லை. அவர் ஒரு படிப்பாளி, ஓகே, ஏதோ எம்பிபிஎஸ்ஸா டாக்டரா, அது பிசியோதெரப்பி டாக்டர், டாக்டர்னா எம்பிபிஎஸ், இது ஒரு எம்பிபிடிஓ பிசிஓ படித்தவர்.
பிசியோதெரப்பி, அதான் பிபிடின்னு சொல்லிட்டு பிசியோதெரபிஸ்ட்.
அவருக்கு தெரியல.
ஏன்னா இப்போ படிச்சவரை தாண்டி
அவரை திட்டின்னா ஆகுது.
ஸோ இந்த ஏரியா மக்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் இந்த ஏரியாவுக்கு ஒரு அடையாளமாவே இருந்திருக்கீங்க. ஓகே, அதாவது நான் இப்போ வந்துட்டு உண்மையை சொல்லணும்னா நான் அந்த முக்கில் போய் இறங்கினேன். அங்கதான் கேட்டேன் ஜெகன் வீடு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த நேரா போய் லெஃப்ட் திருப்பா, அங்க ஒரு சந்து இருக்கும், அதுக்குள்ள போப்பான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒரு அடையாளமா இருந்திருக்கீங்க. இந்த ஏரியா மக்களுக்கு வினோத் வந்து பிக் பாஸ்குள்ள இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம்ன்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஊருக்கே சந்தோஷம்ண்ணா, ஊருக்கு இல்லை சென்னை இல்லை, எல்லா மக்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா நாங்கள் எல்லா ஊர்லேயும் போய் பாடுறோம். எவ்வளோ பாடல்கள் பாடி இருக்கிறோம், எவ்வளோ ஊருக்கு போய் பாடுகிறோம், எவ்வளோ சாவு நிகழ்ச்சியில் போய் பாடுகிறோம், எவ்வளோ காரிய நிகழ்ச்சி, மஞ்சள் நீராட்டு, கோவில் திருவிழா, வேற ஒரு மேடையே இல்லை, எல்லாம் மேடையை ஏறிட்டு வந்துருக்குறோம் அப்படின்ட்டு. அப்போ எவ்வளோ மனம் கவர்ந்துருக்கோம்ல, எவ்வளோ பேர் மனம் கவர்ந்துருக்கும். அவர் போனது அப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவர் போனது வந்து முக்கியமாக வட சென்னை மக்களுக்கு ரொம்ப கொண்டாட்டம். எந்த வீட்டுக்கு எப்படியா திரும்பினாலும் அந்த வீட்லயா பிக் பாஸ் பிக் பாஸ்னு வருது, இங்கேயும் பிக் பாஸ்னு வருது. அந்த வீட்டுக்கு போனால் அடி பிக் பாஸ் பிக் பாஸ், என்னடா பிக் பாஸ் பிக் பாஸ், நானும் பிக் பாஸ் தான். எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. நான் இது வரைக்கும் அவ்வளோ பிக் பாஸ் பார்த்ததில்ல. இது நல்லா இருக்குது இப்போ பார்க்குற அந்த காமெடி. அது இன்ஸ்டால கட் பண்ணி கட் பண்ணி வர போடுறாங்களா, அதெல்லாம் ஒரே சிரிப்பு.
அவரோட அதாவது வினோத்ன்றது யாருன்றதே இப்பதான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ஓ, இவர் இதெல்லாம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை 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 இல்லைண்ணா, பிக் பாஸால தெரியுது ஓகே, அதுக்கு முன்னாடி ஃபேமஸ் தான்.
ஆனா அதே மாதிரினா எனக்கு இப்போ வினோத் அண்ணன் கிடையாது. இப்போ நீங்க வந்து கானா பாடல்ல இருக்கீங்க, 25 வருஷமா உங்களோட டிராவல் இருக்குன்னா, கானா பாடுறவங்க இல்ல இந்த மாதிரி டோலக் வாசிக்கிறவங்களுக்கான ஒரு மரியாதைன்றது ஒரு இடத்துக்கு போகும்போது எந்த அளவுக்கு கிடைக்கும்? அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம்.
அப்போ
ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்போ வந்துட்டு
ஆரம்பத்துலலாம் கொஞ்சம் அப்போ நாங்கள் கேசட்டே பாடல. அப்போ நாங்கள் இரங்கல் வீட்டில் தான் பாடுவோம். அப்போல்லாம் வினோத்னா பெருசாக தெரியாது, ஜெகன்னா பெருசாக தெரியாது. இரங்கல் வீட்டில் பாடுவோம். பாட பாட ஒரு ஊராக பாடி பாடி ஃபேமஸ் ஆனவங்க. அப்படி கொஞ்சம் அப்படி அந்த சந்தில் பாடி, அந்த ஊரில் பாடி, அந்த அந்த ஏரியாவில் பாடி
ஏன்னா அப்போ வந்துட்டு ஒரு கேள்வி ஒண்ணு, டேய் நீங்க தானே பாட்டு போங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் நீங்க சந்திச்சது உண்டானே?
இலக்காரமாக நாங்கெல்லாம் பேசி கஷ்டப்பட்டு தான் பார்த்தோம். ஒரு ஒரு படிக்கடா தாண்டி தானே வந்துக்கிறான். இப்போ அவர் ஒரு மூணாவது படிக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன்.
என்னெல்லாம் சொல்லுவாங்கண்ணா?
அவர்லாம் அவர் என்ன இப்போ அண்ணன் போயிட்டாரா, அவர் ஒரு நாலாவது படிக்கிட்டு இருப்பாருன்னு வச்சுக்கோ. நான் இப்போ ரெண்டாவது படிக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோ. எல்லாம் ஒரு ஒரு படிக்கட்டு தானே. அதெல்லாம் கலாய்க்கிறதுலாம் உண்டு. கனல்ல அவரையும் கலாய்ச்சிக்கிறாங்க, என்னையும் கலாய்ப்பாங்க, எல்லா பாடகரையும் கலாய்ப்பாங்க. ரசிகர்கள் அது அப்போ அது வந்து அப்புறம் நாங்கள் கேசட்லாம் பாடிட்டு அப்படியே கொஞ்சம் இதுவாகிறப்போ கொஞ்சம் அது லைட்டாக மரியாதை அண்ணா அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருந்தது.
ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கானா பாடுற ஆட்களை வந்து அதான் ஆரம்ப கட்டத்துல. ஆனா அதே மாதிரி நான் உங்களோட இன்டர்வியூ முன்னாடி நீங்க செட் பண்ணி இங்க உட்காந்துட்டு இருந்தீங்க. நான் சும்மா உங்க வீட்டுல சுத்தி பார்க்கலான்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு போட்டோ ஒன்று கையில கிடைச்சது.
ஆமாண்ணா.
ஸோ இந்த போட்டோ வந்துட்டு நான் பார்த்தேன், சரி அப்படியே டக்குன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இதை பத்தி சொல்லுங்க.
கல்யாணம் பட்டா, கல்யாணம் பட்டா வினோத்துக்கு கல்யாணம் பட்டா. இந்த கல்யாணத்துக்கு நான் போகிறேன், என்னை பிடிச்சி எப்படி சொல்றது தெரில.
என்ன நான் கண்ணெல்லாம் கலங்குது?
இல்லை, இந்த கல்யாணத்துக்கு நான் போகிறேன், போன உடனே மேடையிலேருந்து பாடின்னு இருக்கிறப்போ இறங்கி வந்து என்னை கட்டி பிடிச்சி அப்போ வந்து சொல்ல முடியாதுலாம். ரொம்ப பாசக்கார நண்பன்,
இல்லை உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்க லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான நபரான,
அப்பா அம்மா மாதிரி எனக்கு அவன். எங்கள் அண்ணி ரொம்ப பாசமானவங்க. அவங்க கிட்ட நான் நிறைய பேச கூட மாட்டேன், முகத்தை கூட பார்த்து பேச மாட்டேன் அவங்க முகத்தை.
அதாவது இப்போ நார்த் மெட்ராஸ்னாலே வந்துட்டு இப்படிதான் இருப்பாங்க அப்படிதான் இருப்பாங்க, அந்த கட்டமைப்பெல்லாம் உடச்சி பெரிய,
யார் இங்கே வந்து இதுவாக கேவலமாகறா? எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க. யார் அப்படி சொல்கிறவங்க சொல்லின்னு இருப்பாங்க இல்லைண்ணா.
அதுதான் சொல்றேன், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும்போது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதா, இந்த மாதிரி நான் நிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த இதுக்கு ஒரு பெருமை மாதிரி ஒருத்தர் போய் உள்ள நின்று இருக்காரு.
அதெல்லாம் அதெல்லாம் ஏன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. யாரு இங்க நல்லா இல்லை ஃபர்ஸ்ட் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் யாரும் நல்லா இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். சும்மா அப்படி நினைச்சுன்னு நல்லா இல்லை நல்லா இல்லை, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நாங்க தான் சாவுக்கு பாட்டு பாட்டு இப்படி உட்காந்துக்கிறோம்.
ஸோ இப்போ கடைசி என்ன வினோத் அவர்கள் வந்துட்டு இப்போ வரைக்கும் நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பாசிட்டிவ் வருது, நிறைய நெகட்டிவ் வருதுன்றத தாண்டி அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ், அவருக்குன்னு ஒரு கூட்டம், ரசிகர் கூட்டத்தில் ரசிகர்கள் கூட்டம்லாம் வச்சுட்டு.
அவருக்கு அப்பத்துல ஃபேன்ஸ்ப்பா. கானால அதிகமான ஃபேன்ஸ் ஒன் ஆஃப் டைம் எல்லாருக்கும். எங்கள் அப்பா புண்ணியரப்பா, எங்கள் அப்பா எங்கள் மாமா உலகநாத மாமா, அப்பா ரேவ் ரவி அப்பா, முக்கியமாக ரேவ் ரவி அப்பா, அவர் கேசட் பாடி ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். அந்தோனி அப்பா, குமார் மாமான்னு ஒருத்தர் நொச்சின்னு. இவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஃபேன்ஸு ஒன் ஆஃப் டைமில் யாருக்குடா கிடைக்குதுன்னா வினோத்துக்கு மட்டும்தான் கிடச்சிது, எனக்கு கூட கிடைக்கல. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே, எந்தன் மனக்கதவை திறந்து வைத்தேனே, பெண்ணே உந்தன் மனம் குளிர்ந்த வருகைக்காகவே. லிரிக் பாரு எப்படி இருக்குது, எழுதுவா போல.
சரி, அவர் எழுதுனதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுனா அவர் எழுதி பாடினது நீங்க கூட இருந்து வாசிச்சிருப்பீங்க, நிறைய பண்ணிருப்பீங்க.
அர்ச்சனா மேலன்னு ஒரு பாட்டு. அர்ச்சனா மேல ஆசை வச்சேன், 5 வருஷமா காதலிச்சேன், உலகில் எத்தனை பொண்ணு இருக்கு, மன்னவன் அழலாமா சுசீலாமா பாட்டு.
எனக்கு நீங்க பாடுறது வந்து எனக்கு அண்ணனே, ஆனா நீங்க பாடுறது எனக்கு ஆச்சரியமா இல்ல, உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்து பாடுறான் பாருங்க அந்த பாட்டை, அந்த அளவுக்கு கொண்டு போய் வந்து அதை சேர்த்திருக்கீங்கன்றப்பதான் அது வந்து ரொம்ப இதா இருக்கு. நீங்க பாடுறீங்க, பின்னாடி எங்க கேமராமேனும் அந்த பாட்டை சேர்ந்து பாடிட்டு இருக்கா பின்னாடி இருந்துட்டு
இல்ல பயங்கரமா நல்லா நல்லா போன பாட்டு. அவரு பாடின வால்யூம் அது. வினோத் கானான்னு ஒரு கேசட்டு, அதுல அவரே 10 பாட்டு பாடியிருப்பாரு. அதுல ஒரு பாடல் அது. அந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த பாட்டு எல்லாமே விரும்பி கேட்கிற பாட்டு. கடைசியா ஒரே ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது, அதாவது இப்போ சமூக வலைதளங்கள் ஃபுல்லாமே ஒரு பாட்டு ஒண்ணு பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்குண்ணே, அலங்கார பந்தல் இல்லை அப்படின்ற ஒரு பாட்டு செம்ம ஃபேமஸ்ண்ணே.
சொல்லலாம். அலங்கார பந்தல்ல வந்து வடசென்னை படத்துல தனுஷ் சரீரம், சந்தோஷ் நாராயண அண்ணா இசை திடீர்னு கூப்பிட்டாங்க. நானும் எங்க அப்பாவும் போறோம். எங்க அப்பானா என்னோட பெரிய குருநாதர், எனக்கு இல்லை எல்லாருக்கும் குருநாதர். ரேவி ரவி அப்பாவும் நானும் போறோம். போனா அவர் எப்படி அம்மா பாடினாரு, நான் அலங்கார பந்தல்னு பாடினேன். அந்த பாட்டு நானும் இப்போ கேள்விப்பட்டேன். ஒரு முந்தானத்து கூட ஒரு நிகழ்ச்சியில ஒரு தமிழ் சொன்னா, அலங்கார பந்தல் இப்போ இதுல இப்பெல்லாம் இன்ஸ்டா தானே ஓடுது, ஜாலிதான்.
சரி, நீங்க பாடின சினிமா பாட்டு ஏதாவது ஒரு ரெண்டு
நான் பாடுனதுன்னா லக்கா மாட்டிக்கிச்சி லக்கா மாட்டிக்கிச்சி, அந்த பாட்டு நீ கேட்டுக்கிறியா?
கேட்டிருக்கேன். ஆனா அந்த பாட்டு எப்படி கேட்காம கேட்டிருக்கேன்னு வேற கேக்குறீங்கன்ட்டு வந்துட்டு இந்த பாட்டை கேட்காத ஆட்கள் யாராச்சும் இருக்க முடியுமா? அது சரியான பாட்டு இல்லைண்ணா
நான் ஸ்டேஜில் பாடி பாடி நான் தான் பாடுறதுன்னு சொல்லியிருப்பேன்.
அந்த பாட்டையா?
அந்த பாட்டு நான் தான் பாடினேன். எனக்கு இமான் சார் வாய்ப்பு கொடுத்தாரு, அவருக்கு பெரிய நன்றி. நிறைய பாட்டு பாட வச்சாரு. நம்ம வயசுக்கு ஹீரோ வயசுக்கு ஒட்டணும்ல.
வேற சினிமா பாட்டுல லக்கா மாட்டிக்கிச்சுன்ற மாதிரி வேற ஏதாவது ஒரு பாட்டு?
மண்ணெண்ண வெப்பெண்ண விளக்கென்ன, நீங்க கேடு கெட்டாக்கா எனக்கு என்ன, அதெல்லாம் நான் பாடுதான்.
ஆமா ஆமா, ஓகேண்ணா. ஆனா எனக்காக வினோத் அண்ணன், இப்போ வினோத் அண்ணன் ஃபேன்ஸ் எவ்வளவோ பேர் இருப்பாங்க, அந்த இன்டர்வியூ பார்க்குற ஆட்கள் இருப்பாங்க, அவங்களுக்காகவும் எனக்காகவும் வினோத் அண்ணன் பாடின ஒரு பாட்டு, ஸோ நீங்க அதுக்கு வாசிச்சு அந்த பாட்டு எனக்காக பாடி கேட்டுங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
பெரியவர்கள் பேச்ச மீறி செல்லக்கூடாது, அந்த முதியவர்கள் சாபத்தை நீ வாங்கக்கூடாது, வேலை இல்லாம சோம்பேறியா தூங்கக்கூடாது, வேலை இல்லாம சோம்பேறியா தூங்கக்கூடாது, உன் அப்பா அம்மா கஷ்டத்துல வாழக்கூடாது. இந்த மாதிரி வாழ.
அருமையா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்ண்ணா, நன்றிண்ணா. நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, நிறைய சொன்னீங்க. கண்டிப்பா அதாவது வினோத் அப்படின்றவர் வந்து ஒரு தனி நபர் இல்ல, ஒரு இடத்துக்கான அடையாளமா உள்ள போயிருக்கான்றது நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ள போயிட்டு வெளியே வந்தது அவருக்கு நன்மையோ இல்லையோ, அவரை சுத்தி இருக்க எல்லாரையுமே அவர் வளர்த்து விட போறான்றது நீங்க பேசின விதத்திலே தெரியுது.
எல்லாம்
கண்டிப்பா எல்லாருமே அடுத்த கட்டத்தை நோக்கி போவீங்க, நல்லா வளருவீங்க, இன்னும் நீங்க பெரிய ஆளா வரணும்னு சொல்லி நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன்.
நன்றி அண்ணா.